பாருங்க, முதல்ல பிஜேபி ஜெயிக்குமா, மத்தியில ஆட்சி அமைக்குமா? அதுவே இல்லை. இந்த ஆளுக்கு இதுவே புரியலன்னா நாம என்னத்த பண்றது? இவருக்கே அது தெரியல, எங்க டெல்லியில என்ன வரப்போகுதுன்னு தெரியல இவருக்கு. டெல்லியில இந்தியா கூட்டணி தான் வரப்போகுது, ராகுல் காந்தி தான் வரப்போகுது. நாம அவருக்கு ஓட்டு போடுறோம், அவரு இந்தியாவுடைய பிரதமரா அவரு. இதுதான். ரெண்டாவது என்ன சொல்றாரு, இவர் போனா மந்திரி, யாரு? நமச்சிவாயம் போனா மந்திரி. இதுக்கு முன்ன ரெண்டு வருஷத்துக்கு முன்ன ஒரு எம்பி போனாரு, அவருக்கு என்ன கொடுத்தாங்க கேளுங்க. செல்வ கணபதி அமிச்சாங்க இல்லையா? இங்க ஏதாவது பொறுப்பாவது கொடுத்துருப்பாங்களா? ஒரு கமிட்டி சேர்மனாவது கொடுத்துருப்பாங்களா? வேற ஏதாவது கொடுத்துருப்பாங்கன்னா எதுவுமே கொடுக்கல. ஆனா அந்த ஆளையே மதிக்கலாம், இந்த ஆளை எங்கேயா மதிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. மூன்றாவது என்ன சொல்றாரு, எதிர்கட்சியில் அவர் ஜெயிச்சா ஓரமா தான் உட்காந்து. நாலாவது என்ன சொல்றாரு, அவருக்கு வயசாயிடுச்சு, அவர் ஏன் அவஸ்தைப்படுறாரு? அங்க இருந்து அப்படியே ஜம்ப், ஆறாவது ஜம்ப்ல இருக்கிறார். ஆமா, ஏ- ஏழாவது ஜம்ப்ல இருக்கிறார். யார் யார் சொன்னாங்க இவங்க ஜம்பு குமார்னு? ஜம்பு குமார் அவர் இல்லை, இவர் தான் ஜம்ப். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு முதலமைச்சர், பாவம் அவர் போனார்னா எங்கேயோ ஓரமா உக்காந்துருப்பாரு, அவரால் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னார். இப்ப சொல்றேன், அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்து அனுப்பிச்சாரு தெரியுமா? அவர் எங்க உக்காந்துருந்தாரு தெரியுமா? எந்த இடத்துல இருந்தாரு தெரியுமா? கடைசி வழியில கடைசி இடத்துல உட்கார்ந்தார். கடைசி வரியில கடைசி இடத்துல உட்கார்ந்தார். அவரை வேற தூண் வேற மறைச்சிரும். உண்மை தலைவர், நான் இன்னும் பொய் சொல்ல, அவரை தூண் மறைச்சிரும். அங்க தூண் இருக்குது, அந்த தூண் மறைச்சிரும், தூணே தெரியாது. அந்த கே வெளியில வந்து பேசணும்னா அந்த மைக்குக்கு வெளியில வேற ஒரு இடத்துல மைக் வச்சு அங்கதான் வந்து பேசுவாங்க. அந்த இடத்துல தான் அவர் உட்காந்து. இது கூட நம்ம முதலமைச்சருக்கு தெரியாது இருக்குது. ஏன்னா என்ஆர் காங்கிரஸ் வந்து தேர்வு செய்யப்பட்ட அனுப்பின அந்த உறுப்பினருக்கே அந்த மாதிரின்னா, பிஜேபிலேருந்து இங்கேருந்து போறாரு, இவர் பேசுறதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
அந்த மன்றத்தில் அவருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னா கிடைக்காது. அந்த மாதிரி தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க அந்த வாய்ப்பு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு விவாதம் வருதுன்னு வச்சுக்கிங்கன்னா, ஒரு பில் வருதுன்னா நாலு மணி நேரம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த நாலு மணி நேரம் விவாதத்தில் கட்சி ரீதியாக அந்த மணிக்கணக்கை பிரிப்பாங்க. ஆளுங்கட்சிக்கு ஒரு மணி நேரம், எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சிக்குன்னா அவங்க உறுப்பினரை வச்சு கணக்கு வச்சு இவங்களுக்கு வந்து அரை மணி நேரம், இவங்களுக்கு கால் மணி நேரம், இவங்களுக்கு ஐந்து நிமிஷம், இவங்களுக்கு மூணு நிமிஷம், ஒரு நிமிஷம்னு ஒரு கணக்கு வைப்பாங்க. முதல்ல ஒரு ரவுண்டு போகும், ரெண்டாவது ரவுண்டு வரும், மூணாவது ரவுண்டு. இவருக்கு எந்த ரவுண்டில் போனாலும் வரமாட்டார், இவரால் வர முடியாது. என்ன காரணம்னா இதுதான் நிலை. அந்த மாதிரி ஏன் பாவம் இங்கேயே தானே இருக்கணும், ஏன் அங்கே போறாரு? நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், இல்லை இன்னொன்று யோசனை பண்ணி பாருங்க. அவருக்கே அவருடைய வெற்றியின் மீது சந்தேகம் இருக்குது. ஏன் அது மாதிரி சொல்றேன்னா, நான் என்ன கேட்குறேன், இவர் தான் நிச்சயமா வெற்றி அடைஞ்சிருவாரு மந்திரி. இந்த மந்திரி விட்டுக்கடாச வேண்டியதானே, இந்த மந்திரி வானா நான் அங்க போறேன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? வருமோ வராதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, போகுமோ போவாதோ, இது போச்சுன்னா அது வருமா, இல்லை நாம போயிட்டா அதை என் சம்சாரத்துக்கு கொடுப்பாங்களா, இதெல்லாம் பெரிய சந்தேகம். அந்த சந்தேகத்தில் தான் அவர் குழப்பம். என்ன நினைக்கிறாருன்னா, நான் ஓடினாலும் பரவாயில்ல, இந்த நாக்காளி கூட தான் ஓடுவேன், இந்த நாக்காளியே விட மாட்டேன். ஆனால் அந்த வாரியத்தை மட்டும் யார் ரிசைன் பண்ணாருன்னு தெரியல எனக்கும். ஏதோ ஒரு வாரியத்தில் தலைவராக இருந்தாருமே, ஃபிஃப்டிக்கு மட்டும் ரிசைன் பண்ணியிருக்கேன். அதில் என்ன சட்ட சிக்கல்னு தெரியல எனக்கு. நான் முதலமைச்சர் தான் கேட்குறேன். என்ன அவர் தான் வந்து எக்ஸம்ஷன் இருக்குது, ஆனால் அதுக்கு ஏன் ரிசைன் பண்ணாருன்னு தெரியல. அப்புறம் என்ன சொன்னார்னா, வயசாயிடுச்சு பாவம். உண்மைதான், ரங்கசாமியும் நானும் ரெண்டு பேரும் ஒரே வயசு தான். ஏன் அந்த பாவத்தை அவர் சுமந்துக்கின்னு இங்கே உட்காந்துருக்கிற, அவரும் நானும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனால் வீட்டுக்கு போயிடலாம், ஏன் வரமாட்டாரு? இப்போ வயசாயிடுச்சுன்னு சொல்கிறாருல்ல, பக்கத்தில் அப்படி திரும்பி மாமா உனக்கு வயசாயிடுச்சு நீ போ வீட்டுக்கு நான் வரேன்னு சொல்ல வேண்டியது தானே, சொல்ல மாட்டுறாரு. அதாவது அவங்களுடைய இதுதான் தேர்தல் வியூகம். அதாவது என்ன சொல்ல போகிறாங்க, நாங்கள் ஜெயிச்சா மந்திரி, அவர் போனால் வெறும் எம்பி, நாங்கள் போனால் எல்லாரையும் பார்ப்போம், அவர் போனால் யாரையும் பார்க்க முடியாது, நாங்கள் போனால் எல்லாத்தையும் வாங்கின்னு வந்துடுவோம், அவர் போனால் எதுவும் செய்ய முடியாது. இதுதான் அவருடைய வாதம். இப்போ வைக்க போகிற தேர்தலுடைய வியூகம் இதுதான் அவங்க காட்டுறாங்க. இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த மூணு வருஷமாக இவங்க தானே இருக்கிறாங்க, என்ன போய் வாங்கிட்டு வந்தாங்க?
மூணு வருஷமா இவங்க எம்பி தானே செல்வ கணபதி இருக்காரு, அவர் என்ன வாங்கிட்டு வந்தார்? இவங்க தானே ம-, நிதி கிடைக்கலன்னு சொல்றாங்க. தலைமை செயலர் வேலை செய்யலன்றாரு, ஒருத்தர் கவர்னர் ஒத்துழைக்கலன்றாரு, இன்னொருத்தர் பணம் இல்லைன்றாரு, பணம் கொடுக்கலன்றாரு. எல்லாம் யார் சொல்றது? இவங்க தான் சொல்றாங்க. நாம எதுவுமே சொல்ல, நாம சொன்னாலும் நமக்கு உரிமை இருக்கு. ஏன்னா நம்ம எதிர்கட்சியில் இருக்கிறோம், நாம பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா நமக்கு கொடுக்க மாட்டாங்க, நல்லா தெரியும். ஆனா இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க அப்படியே வாரின்னு வந்துடுவோம், இங்க கொண்டாந்து கொட்டிடுவோம், எல்லாத்தையும் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. ஏதாவது வந்திருக்குதா? ஒண்ணுமே இல்லை. செல்வ கணபதி எங்கேயா பேசுறாரா? நாடாளுமன்றத்துல பேசுன மாதிரி அவருக்கு ஏதாவது வெளியில வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, பத்திரிகையில எதுவும் இல்லை. இப்போ ஒரு படித்தவரே, ஒரு மற்ற படித்தவர், பள்ளிக்கூடத்துல நடத்தக்கூடியவர், ஒரு ஆசிரியர், அந்த மாதிரி இருக்கிறாலே பேச முடியலன்னா இவங்க போய் என்ன பண்ண போறாங்க, யாருகிட்ட பேச போறாங்க, என்ன செய்ய போறாங்க, யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இல்லாத ஒன்ன கற்பனையாக கொண்டாந்து நிறுத்துறாங்க. எனக்கு ஒரு உரிமை இருக்கு, என்ன காரணம்னா என் கட்சியில நீ பேசு அப்படின்னு எனக்கு உரிமை கொடுக்குறாங்க. எந்த விவாதமாக இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் பேசு, ரெண்டு நிமிஷம் பேசு, மூணு நிமிஷம். ஏன்னா எங்களுக்கு கிடைக்கிறதே கம்மி, அரை மணி நேரம் தான் விவாதம்னா அந்த அரை மணி நேரத்துல ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு விவாதத்துலையும் க கலந்துக்க முடியுது, கேள்வி கேட்க முடியுது. இவங்களால கேட்க முடியுமா? பேச முடியுமா? யாரையா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. போனால் அங்கே போனால் டீ காஃபி சாப்பிட்டு வரலாம், இதை தவிர வேற ஒன்றும் நடக்காது. இதுதான் அவருடைய பிரச்சாரம். நாம பதில் சொல்ல வேண்டியது தான் இதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த இந்த பதிலே நீங்கள் எடுத்துகிட்டு போய் எல்லார்ட்டையும் சேர்க்கணும். ஏன்னா அவங்க பிரச்சாரத்தில் இதுதான் வைக்க போகிறாங்க. ரெண்டாவது, உழைப்புக்கு வயது கிடையாது, மனசு தான் வேணும். மனசு இருந்தால் இளமை இருக்கும். பாருங்க, இவர் மாதிரி நம்மளால ஓட முடியுமா? இன்னைக்கு நான் ஓடுறேன்றாரு, நான் வானா வீட்டுல இருங்கன்னா கேட்க மாட்டேன்றாரு. அதாவது எல்லாத்துக்கும் என்னன்னா ஒரு மனசுல தைரியம் இருக்கணும், அதை சந்திக்கக்கூடிய வலு இருக்கணும். அந்த இரண்டும் இருக்கக்கூடியவங்க தான் அந்த இடத்துக்கு போக முடியும்.
நான் இப்படியே வச்சுன்னிரு, இப்படியே வச்சுன்னு ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஆனா இந்த இரண்டும் அவரிடத்துல இருக்கின்றதா என்பதுதான் ஒரு பெரிய கேள்வி.
கையிலே.
அதனால நாம இதெல்லாம் எடுத்துட்டு போய் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கணும். ஏன்னா தேர்தல் நடக்கின்ற நேரத்துல ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க மக்கள். இப்ப போன தடவை என்ன என்கிட்ட சொன்னாங்க, பையனை போடுறாங்க, சின்ன பையன், நீங்க வயசானவர், உங்களுக்கு ஓட்டு வருமா, இளைஞர் ஓட்டெல்லாம் பசங்க ஓட்டெல்லாம் அவருக்கு தான், புது ஓட்டெல்லாம் அவருக்கு தான் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஓட்டு போடலையே யாரும், அவங்களை யோசனையே பண்ணலையே, அவங்க கன்சிடரேஷனே எடுத்துக்கலையே.
அப்போ வந்து அவங்க என்ன பார்த்தாங்க? அனுபவத்தை பார்க்குறாங்க, யார் செய்ய முடியும்னு பார்க்குறாங்க, என்ன கிடைக்கும்னு பார்க்குறாங்க, என்ன யாரால் பேச முடியும்னு பார்க்குறாங்க. அந்த பிள்ளை போனார்னா என்ன, அவர் காலேஜை பார்க்க போகிறாரு, அவர் காலேஜ் வளர்ச்சியை பார்க்க போகிறாரு அப்படின்றது தான் அவனுடைய மக்களை இப்போ மக்களுடைய மனதில் பதிஞ்சது. இதை தான் இந்த நேரத்திலேயும் நாம் தெளிவாக அவரிடத்திலே மக்களிடத்திலே சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றியை பறிக்க முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
வேறு யார் பேசுறது?
மகளிர்.